Hi friends, நம்ம என்ன இங்கே இருக்கோம்னா ஏஎஸ் கப்பி ஃபார்மில் இருக்கோம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து எக்ஸாட்டிக் கப்பீஸ் மட்டும்தான் வீடியோ போட போகிறோம். அதாவது வந்து எல்லாமே வந்து 150 ருபீஸ்க்கு மேலே இருக்கிற கோய் வெரைட்டி, கிட்டத்தட்ட ஒரு 7 வெரைட்டிஸ் கோய் வெரைட்டி இருக்குது. ஸோ அந்த கோய் வெரைட்டி, அதாவது blue koi, red ear koi, so normal albino koi, இந்த மாதிரி கொஞ்சம் கோய் வெரைட்டி இருக்குது. ஸோ அடுத்தது வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி கப்பி, இது மட்டும் தான் நமக்கு வீடியோ போட போகிறோம். ஸோ என்னென்ன வீடியோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
ஷார்ட் பாடி போண்டி கோய் ஷார்ட் பாடி பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள் எப்படி வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வந்து நம்மகிட்ட சேலுக்கு அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட்டு 200 ருபீஸ் தான், வேறு லெவல் குவாலிட்டி. இது வந்து ஷார்ட் பாடி போண்டி கோய் ஷார்ட் பாடி பேர் வந்து 200 ருபீஸ். குவாலிட்டி பாருங்கள், ஸோ வேறு லெவல் குவாலிட்டி. ஷார்ட் பாடி எல்லாமே சூப்பர் குவாலிட்டி எல்லாமே. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இது வந்து ரெட் இயர் கோயில வந்து வித்தவுட் இயர், அதாவது இயர் வராதது. ஸோ இதுவும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதாவது Black eye. So same size வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. அது வந்து பேர் வந்து 150 தான். பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். ரெட் இயர் கோயில வந்து இயர் வராதது. ஸோ பேர் வந்து 150. இது வந்து ரெட் இயர் கோயில வந்து வித்தவுட் இயர் வந்து. ஸோ இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 200 ருபீஸ் தான் வரும் பேரு. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரெட் இயர் கோயில வந்து வித்தவுட் இயர். ஸோ இயர் வந்து உங்களுக்கு 400 ருபீஸ், 350 அந்த மாதிரி வரும். ஸோ இது நம்மளோட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பிளாட்டினம் கோய் டம்போ இயர் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதோட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பேர் வந்து ஜஸ்ட் 250 தான். ஸோ இதுவும் கோய் வெரைட்டி தான் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், நல்ல சைஸ் வரும். இது வந்து பேரண்ட்டு. ஸோ இதோட ஜூனல் சைஸ், அதாவது இதோட குட்டிங்க வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து ஜஸ்ட் 250 தான். பிளாட்டினம் கோய் டம்போ இயர்.
குவாலிட்டி பாருங்கள், wild koi short body. So quality பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. Wild koi short body, wild koi short body pair வந்து 200 தான். இதுவும் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட ஸ்டாக்கு. இது வந்து சீத்திரு கோய், இது வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு வந்து 100 ருபீஸ் தான் பேரு. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சீத்திரு கோய் பேர் வந்து 100 ருபீஸ் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. யாருக்காக வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்மக்கிட்ட ஆல்பினோ கோய் இருக்குது, சேலுக்கு இருக்குது. பாருங்கள், சைஸ் பாருங்கள், ஆல்பினோ கோயோட சைஸ் பாருங்கள். ஆல்பினோ கோய் வந்து 150 ருபீஸ் வருது பேரு. எல்லாமே வந்து ப்ரீடிங் சைஸில் இருக்குது, நல்ல சைஸில் இருக்குது. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் சைஸில் இருக்குது, பெரிய சைஸ் எல்லாமே. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ளூ கோய் பாருங்கள், அதோட குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. பேர் வந்து 250 ருபீஸ்.
இது வந்து நம்ம சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான குவான்டிட்டி தான் இருக்குது. பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. 250 ருபீஸ் பேர். யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது வந்து ராயல் மெஜந்தா டம்போயர் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். ஏதோ அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது ஸ்டாக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இது வந்து ஆல்பினோவில் பிளாட்டினம் டம்போயர். நம்ம நார்மல் பிளாட்டினம் டம்போயரில் வந்து ஆல்பினோ பிளாட்டினம் டம்போயர். ஸோ இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். இது வந்து பேர் வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஒரு 10 பேர் இருக்குது, அவ்வளோதான். ஆல்பினோவில் பிளாட்டினம் டம்போயர் வேறு லெவல் குவாலிட்டி இது. ஸோ யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ். இது வந்து ஜுவனல் சைஸ் தான். ஸோ ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஜுவனல் சைஸ் தான். யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரெட் டெக்ஸரோ டம்போயர். இதுவும் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து பேரண்ட்டு, இதோட சின்ன சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் வந்து நம்ம 150 கொடுக்க போகிறோம். ஸோ யாருக்காவது வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து 150 rupees pair albino red tuxedo dumbo ear. So நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். டெய்ல் பாருங்கள், பேரண்டோட டெய்ல் பாருங்கள். சேம் இதில் வந்து உங்களுக்கு ப்ரீடிங் சைஸ் சின்ன சைஸ், அதாவது ப்ரீடிங் சைஸ் தான் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து 150. அடுத்து வந்து ஆல்பினோ மில்கி பிங்க் நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் வந்து 200 ருபீஸ் தான் பேரு. ஹை குவாலிட்டி பாருங்கள், குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். ஸோ பேர் வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இது வந்து மெஜந்தால டைகர். ஸோ இது சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. பேர் வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். ஸோ யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மெஜந்தால டைகர். ஸோ ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 5 பேர் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மெஜந்தால டைகர், அது குவாலிட்டி பாருங்கள். மேல் ஃபீமேல், ஃபீமேலும் நல்லாயிருக்கும். யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 200 ருபீஸ்.